வணக்கம். இன்றைய ராசி பலன் டிசம்பர் மாதம் இருபதாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம் சனிக்கிழமை, மார்கழி ஐந்தாம் திருநாள், மூல நட்சத்திரம், அமாவாசை திதி. மேஷம், பயணங்களால் அலைச்சல் ஏற்படும். பெரிய மனிதர்கள் தொடர்பு நன்மை தரும். ரிஷபம், பண விஷயங்களில் கவனம். பயணங்களை தவிர்ப்பது நலம். கவனமாக இருக்க வேண்டிய நாள். மிதுனம், யோககரமான நாள். நல்லது நடக்கும். மற்றவர்களிடம் அனு அனுசரித்து போக வேண்டிய நாள். கடகம், குடும்ப வாழ்க்கையில் சந்தோஷம் கிடைக்கும். காதலில் வெற்றி ஏற்படும். எடுத்த காரியம் வெற்றி தரும். சிம்மம், கவனம் சிதறக்கூடாது. உடல்நிலையில் இன்று மிகவும் கவனமாக இருக்க வேண்டிய நாள். குழப்பமான மனநிலை ஏற்படும். கன்னி, திட்டங்கள் வெற்றி பெறும் நாள். மண்மனை யோகம் உண்டு. வெற்றிகரமான நாள். துலாம், சகோதரர்களிடம் கவனமாக பேசுவது நலம். வண்டி வாகனங்களில் விரயம் ஏற்படும். அலைச்சல் உண்டு. விருச்சிகம், எடுத்த காரியம் எல்லாம் சாதகமாகும். குடும்பத்தில் குழப்பம் ஏற்படும். தெய்வ அனுகூலம் நிறைந்த நாள். தனுசு, குடும்பத்தில் பிரச்சனைகள் உருவாகலாம். வெளியூரிலிருந்து வரும் செய்தி மனதிற்கு கஷ்டங்களை தரலாம். பொறுமை அவசியம். மகரம், பயணங்களால் மன சந்தோஷம் கிடைக்கும். இடமாற்றம் ஏற்படும். சுப விரயமான நாள். கும்பம், லாபகரமான நாள். பொருளாதாரம் உயரும். மற்றவருக்கு உதவி செய்து மகிழ்வீர்கள். மீனம், வெற்றியான நாள். தொழிலில் அழுத்தம் ஏற்படும். இரவு பயணங்களை தவிர்ப்பது நலம். நிதானம் அவசியம். நன்றி.